இது வந்து நான் இது வந்து ஏசினா இது நான் ஏசி. அங்க சும்மா இப்ப பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்.
பொல்லாதவன் படத்தில் ஆரம்பித்து விடுதலை பார்ட் ஒன் அது வரைக்கும் அண்ணா வந்திருக்காங்க. அவருடைய வயசு சொல்லாமண்ணே, வயசு நாற்பத்தெட்டு வயது தான். இந்த வயதிலே இவ்வளவு சினிமா துறையில சாதித்து பொல்லாதவன் படத்துல இருந்து அந்த ஆடுகளம் படத்துலலாம் வந்து ஒரு ஆறு நேஷனல் அவார்டு கிட்ட வாங்கியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். அதனால என் அவருடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் அண்ணன் வெற்றிமாறன் அவர்களை உங்களிடையே பேசுவதற்காக அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். சாதாரணமாகவே மேடையில் பேசணும்னா கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இப்போ அவர் அவர் பால்ராஜெல்லாம் சொன்னது கேட்டால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. எனக்கு வந்து நான் இந்த நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ்ன்ற அந்த ஹோட்டல் வந்து முதல் முறையாக எனக்கு எனக்கு எப்படி அறிமுகம்னா, நான் ச டூ தௌசண்ட் செவன்டீன்னு நினைக்கிறேன், பாரதி ராஜா சார் தலைமையில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், ஒரு போராட்டம், அதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்போது போகிற வழியில் அங்கே நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸில் நிறுத்தி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டாங்க. நான் சரி ஓகே நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ்னால் அந்த தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டரில் அந்த டிஸ்டன்ஸில் நிறுத்தலாம் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஏன் சார் இவ்வளோ முன்னாடி நிறுத்தணும், இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நிறுத்தலாம். இல்லை இல்லை நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸில் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு வந்தேன். வந்து அது ஒரு பெரிய வேனில் பஸ்ஸில் வந்திருந்தோம். பஸ் நிறுத்தி இறங்கி அந்த அந்த அதை அதை ஹோட்டல்னு கூட சொல்லணும்னு தோணலை எனக்கு. முதல் முறையாக அங்கே வந்தப்போ எனக்கு அந்த அந்த இடமே வந்து அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தது. அங்கே இருந்த பணியாளர்களாக இருக்கட்டும், அந்த அந்த அமைப்பு இருக்குது அமைப்பாக இருக்கட்டும், எல்லாமே பவா சொன்ன மாதிரி எனக்கும் அன்னைக்கு கண்ணில் பட்டது வந்து, யார் வேணா சாப்பாடை நீங்கள் வெளியே இருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பிடலான்றது இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வெளி உணவு இங்கே அனுமதிக்கப்பட மாட்டாதுன்ற போர்டு மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக எல்லா ஹோட்டல்ஸ்லையும் அதுதான் பார்ப்போம். இங்கே இது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த க அங்கே இருந்தது எல்லாமே எனக்கு காமிச்சாங்க. இந்த ஆர்கானிக்காக இது பண்ணுறோம், ஆர்கானிக்காக இது சோர்ஸ் பண்ணுறோம், அது இது எனக்கு கொஞ்சம் ஆர்கானிக் ஃபுட் மேலே, அதனால் அது அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கில் எல்லாத்துலேயுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அப்போ அவரை அவரோட நான் பேசிகிட்டு இருந்தேன், சிறுதானியங்களை வச்சு பண்ணுறாங்க, இது எங்கேருந்து நீங்கள் சோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நிறைய வந்து நான் இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லேருந்தே வந்து சிறுதானியங்கள் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் தேனியிலேருந்து வாங்குறோம். இப்போ நான் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன், தேனியிலேருந்து வாங்குறோம் அப்படின்னாங்க. அண்ட் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்ல இருந்து வரவங்க, குறிப்பாக நிறைய பெண்களுக்கு தான் அங்கே வேலை கொடுத்துருக்காங்க. ஒரு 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 தொழில்ன்றது வந்து நாம் வந்து ஒரு இடத்துல தொடங்குறோம் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த எக்கானமி வந்து அந்த அந்த இடத்துல இருந்து எடுக்கிற வளங்களை எடுக்கும்போது அங்கே இருக்கிற எல்லாருடைய இண்டிவிஜுவல் எக்கானமியை டெவலப் பண்ணக்கூடியதாக இருக்கிறது தான் வந்து ஒரு சரியான தொழில் வளர்ச்சிக்கான அடிப்படையாக பெரிய எக்கானமிஸ்ட் அண்ட் பெரிய ஸ்காலர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ் எனக்கு முதல் முறையிலிருந்து அப்படி ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தின ஒரு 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 ஹோட்டல் அது. அதுக்கப்புறம் எப்பயாவது வந்து ஒரு சின்ன பிரேக் வேணும், ஏதாவது ஒரு மீட்டிங் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ யாராவது கோயம்புத்தூர்லேருந்து என்னை சந்திக்கிறதுக்கு வரணும்னா நான் என்ன சொல்லுவேன்னா, சரி நீங்கள் சென்னை வரைக்கும் வர வேண்டாம், நீங்கள் நான் இப்படி வந்துடுறேன், நீங்கள் அப்படி வாங்க, அங்கே நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது, அங்கே மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இங்கே வர்றதுக்காகவே சில இதெல்லாம் பண்ணுவோம். அப்படி வந்து வந்து அங்கே உட்காந்து அந்த மீட்டிங்கோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டும் போயிடுவோம். நம்ம வந்து ஒரு ஒரு தலைமுறையே தீர்மானிக்கிறது அந்த தலைமுறை சின்ன வயசுல சாப்பிட்ற உணவு தான். நம்ம இப்போ இப்போ எங்கள் ஜெனரேஷனாக இருக்கட்டும் அல்லது எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷனாக இருக்கட்டும், நிறைய சாப்பாட்டால் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அது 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 ஃபுட் கிரெயின்ஸினுடைய, அது ஃபுட் ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டியாக இருக்கலாம் அல்லது குக்கிங்கோடைய குவாலிட்டியாக இருக்கலாம். இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ரீஅசஸ் பண்ணி ரீஇவாலுவேட் பண்ணி அதை பெரிய மறுசீரமைக்கு உட்படுத்தி அதிலிருந்து சரியானதை எடுத்துக்கிட்டு செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இப்போ நம்ம இருக்கோம். அந்த நைன்டி நைனில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அப்படி இருக்கும் எனக்கு. ஒன்றை தவிர அங்கே கறி கிடைக்காது. கறி வந்து ஐ மீன் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்பட்டது என்னென்னா, மனிதனுடைய வளர்ச்சிக்கு மிக இன்றியமையாதது இறைச்சி. இறைச்சி உணவு என்பது மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்று, இன்னைக்கு அடிப்படை உரிமைகளில் ஒன்றா மாறிடுச்சு.
அது அது இங்கே இந்த இடத்துல அது நிறைவேறி இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். அண்டு நான் நிறைய இறைச்சி சாப்பிட்றவன், எனக்கு வந்து இது இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த அந்த ஹோட்டலில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே போல் இங்கேயும் வந்து தரமான பொருட்களோட தரமான உணவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அதே போல் இங்கே இருக்கிற இங்கே இங்கே இந்த இந்த சுற்றுப்பட்ட சுற்றுவட்ட கிராமங்கள்ல இருந்தும் இங்கே இருக்கிற சிறுநகரத்துல இருந்தும் நீங்கள் வந்து உங்களுடைய எல் ரிசோர்ஸஸ் எல்லாம் சோர்ஸ் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே இந்த இடத்தினுடைய எக்கானமி வளர்றதுக்கு திரும்பவும் இந்த இடமும் பயன்படும் படும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் உங்கள் முயற்சிகள் தொடர்ந்து வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இனிய காலை வணக்கங்கள் மற்றும் ஏராளமான நன்றிகள். ஒவ்வொருத்தரும் இந்த திங்கக்கிழமைனா எவ்வளோ கஷ்டம்னு தெரியும் எனக்கு. காலையில் கூடுறது முக்கியமாக இங்கே வந்திருக்க யாருமே வந்து ஒரு சாதாரண ஆளே கிடையாது. அதாவது நான் இங்கே இருக்கவங்கள மட்டும் சொல்ல, இங்கே இருக்கவங்களையும் சொல்கிறேன். எல்லாருமே அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து என்னை வந்து ஒரு அழகு பார்க்குறாங்கல்ல பாராட்டி, அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே முக்கியமாக இந்த இடத்துக்கு வந்து சிறப்பு செய்திருக்கிற என்னுடைய நண்பர்கள் வெற்றி பிரதர், உங்களை வெற்றின்னு சொல்லிட்டேன் போதுமா? வெற்றி, அப்புறம் தங்கர் அண்ணன், அப்புறம் பவாச்சலத்துறை அண்ணன், ஏவிகே ராஜா அண்ணன், பனையூர் பாபு அண்ணன், அது மாதிரி நம்ம உறுப்பு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நன்றி மனமாரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த இடத்த கட்டி கட்டுறதுக்கு உதவியாக இருந்த எல்லா ஏஜென்சிஸ், அதாவது கட்டிட தொழிலாளர்கள், அப்புறம் பெயிண்ட் அடிச்சவங்கலேருந்து அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை சொல்கிறேன். இந்த இடம் இவ்வளோ அழகாக சிறப்பாக வர்றதுக்கு நிறைய பேர் காரணம். நாங்கள் ஒரு ஆள்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து கடவுளோட ஆசீர்வாதம், அதோடு சேர்ந்து உங்களோட அன்பு ஆதரவு தான். இந்த நெடுஞ்சாலையில் ஒரு அடையாளமாக ஒரு நைன்டி நைன் கிலோமீட்டர் ஷாப் உருவாகி இருக்குதுன்னா அதுவும் வந்து நீங்கள் தான் காரணம். அதில் எந்த பெருமையும் எனக்கு கிடையாது, எல்லா பெருமையும் உங்களுக்கு தான். இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு தான். அவங்க தான் என்னை சீ அதாவது சீராட்டி அழகு பார்க்குறாங்க. அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போவும் இந்த UPPUKANDAM MESS-ஐ பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். அப்புறம் இங்கே வந்திருக்கிற ஹோட்டல் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட நன்றி, வணிகர் சங்க மக்களுக்கு நன்றி. இந்த உப்பு கண்டம் அப்படின்னா பூமிக்கு நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு பைபிளில் ஒரு வார்த்தை உண்டு. அது நீங்கள் மறைஞ்சிருந்து சப்போர்ட் பண்ணணும், இருக்கிறதும் தெரியக்கூடாது. சாப்பாட்டில் உப்பு இருக்கிறது தனியாக தெரியாது, ஆனால் சோ இல்லைன்னா தெரியும், அதிகமாக இருந்தாலும் தெரியும். எப்படி நம்ம வந்து ஒரு உ- உப்பு எப்படி ஒரு சரியான பங்குல இருக்கோ அதே மாதிரி நம்மளும் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கணும், சமூகத்தோட இணைஞ்சு இருக்கணும். நீங்கள் பார்த்துருக்கும் போதே இங்கே வந்திருக்கும் போதே பார்த்துருப்பீங்க, இங்கே இருக்கிற தலைவர்கள் ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம எதை சார்ந்து இருக்கிறோம், எப்படி இருக்கிறோன்றது இதை நம்ம இதை ஒரு வெளிப்பாடு தான். அதெல்லாம் இதெல்லாம் உங்களோட சப்போர்ட்டில் நடக்குதுன்னு சொல்லி நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். இந்த ஊர் மக்களுக்கும் இந்த ஊர் தலைவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.